சென்னை வில்லிவாக்கம் சிட்கோ நகரில் மூன்றாவது பிரதான சாலையில் அமைந்துள்ள அருள்மிகு சர்வ சக்தி விநாயகர் திருக்கோவில் 41ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு விநாயகர் அருளை பெற்றார்கள். இந்த விழாவில் சர்வ சித்தி விநாயகருக்கு சிறப்பு விசேஷ பூஜைகள் செய்யப்பட்டது. பின்பு கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. வருடா வருடமாக அருள்மிகு சர்வ சித்தி விநாயகருக்கு பூஜைகள் செய்து வில்லிவாக்கம் பகுதி முழுவதும் மிக பிரபலமாக இந்த கோவில் பிரசித்தி பெற்று வருகின்றது. சதுர்த்தி விழாவை முன்னிட்டு காலையில் சிறப்பு பூஜைகள் செய்து அன்று இரவு திரு வீதி உலா நடைபெற்றது. நன்றி.
சார், கோயில் பத்தி விஷயங்கள் சொல்லுங்க
சார். இது 1984இல் ஃபஸ்ட்டு கும்பாபிஷேகம் நம்ம காஞ்சி சங்கராச்சாரியர் மூலியமாக பூர்ண கும்பத்தோடு வரவேற்று இந்த கும்பாபிஷேகம் செஞ்சு சார் 84இல் ஃபஸ்ட்டில். அதிலிருந்து கிட்டத்தட்ட 41 வருஷமாக தொடர்ந்து எல்லா விஷயம் செய்கிறோம். 2 மாதத்தில் 2 பிரதோஷம், 2 ஏகாதசி, ஒரு கிருத்திகை, ஒரு சங்கடகர சதுர்த்தி, ஒரு பௌர்ணமி, எல்லாத்துக்கும் 100 பேர் 80 பேருக்கு அன்னதானம் ரெகுலராக செய்கிறோம். இந்த விநாயகருடைய ஒரு சக்தி படைத்த விநாயகர். இதிலே படித்து முன்னாடி வெளியே போனால் லண்டன், அமெரிக்கா, ரஷ்யான்படி எல்லா நாட்களையும் நல்லா வளர்ந்து பெரிய டாக்டர் ஆகி நல்லா வளர்ந்துருக்காங்க. இது ரொம்ப சக்தி படைத்தனால அங்கிருந்தே இங்கே உண்டியில் துட்டு போடுற அளவுக்கு இது பக்தி உடைந்தது. பெருமாளுக்கு நம்ம ரொம்ப சக்தி படைத்தவர் ஆஞ்சநேயர் இங்கு உள்ளார். ராஜராஜேஸ்வரி சந்திர மௌலீஸ்வரர் இங்கே அமர்ந்து வெகு 2 வருடமாக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. பௌர்ணமிக்கு நம்மளுடைய ஆதிபராசக்திக்கு ஒவ்வொரு நாளும் ஆதிபராசக்தி வழிபாடு பட்டு குங்கும அர்ச்சனை பண்ணி எல்லா பாட்டுகளும் பாடி அவங்களுக்கு ஆராதனை செய்து எடுப்போம். அதே போல் சங்கடகர சதுர்த்திக்கும் அதே ஓமங்கள் வளர்த்தி யாருமே இங்கே ஒரு மாதம் ஒரு ஓமம் வளர்த்தி இந்த கோவிலை வெகு சிறப்பும் பவர் ஏற்றி அவருடைய உருவங்களை நேராக பார்க்க காட்சிகள்லாம் நிறைய இருக்கிறது. இந்த சக்தி எல்லாருக்கும் பார்த்தவர்களுக்கு தெரியும். இந்த சக்தியால் நிறைய பேர் வளர்ந்து வாழ்ந்திருக்கார்கள். இந்த பகுதியில் 10,080 வீடு இருந்தது. இப்போ அந்த வீடு எல்லாருமே 50% எல்லாருக்கும் தெரியும் என்றதை தெரிவித்துக் கொண்டு இந்த சக்தி விநாயகர் சர்வசக்தி விநாயகர் ரொம்ப சக்தி படைத்தவர். பெருமாள் ஆயார் தாண்டார் ரொம்ப சக்தி படைத்தவர். ராஜராஜேஸ்வரி சந்திர மௌலீஸ்வரர், முருகன் வள்ளி தெய்வானை படைத்தது. எம்ஜிஆர் அவர்கள் உடல்நல சரியில்லாத காரணத்தால் தாய் மூகாம்பிகை இங்கே பிரதிஷ்டம் செய்தோம். அவருக்கு ஆரம்பித்து அவர் அதால் தான் தாய் மூகாம்பிகை அவர் சென்று வந்ததால் மூகாம்பிகை என்று சாமி வைத்து இங்கே வெகு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். நம்முடைய ஏரியாவில் உள்ள அனைவரும் நம்முடைய இவர் தலைவர் அவர்கள் வெகு சிறப்பாகவும் நம்மளுடைய கோபாலகிருஷ்ண அவர்கள் எல்லா கோவிலிலும் அன்னதானம் பண்ணி வெகு சிறப்பாக பண்ணி கொண்டிருக்கார். ஒவ்வொருவருக்கும் ஒரு பவர் உண்டு. இவர்கள் எல்லாருக்கும் தனித்தனியாக சொல்ல அவர்களுடைய கடமைப்பட்டுள்ளேன்.
இந்த சர்வசக்தி விநாயகரமானது 1982இல் கட்டடம் துவக்கப்பட்டு 1984இல் காஞ்சி சங்கரா சரஸ்வதி சுவாமிகளால் பூர்ணகும்ப மரியாதையுடன் வரவேற்கப்பட்டு இக்கோயில் கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. இன்று விநாயகர் சதுர்த்தி விழா மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டது. காலையில் 7:30 மணிக்கு தொடங்கி பூஜைகள் தொடங்கி ஹோமங்கள் வளர்த்து யாகம் வளர்த்து அர்ச்சனைகள் சிறப்பாக செய்யப்பட்டு மிக விமர்சையாக நடந்தது. அன்னதானம் இங்கே கிட்டத்தட்ட 200லேருந்து 250 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இரவில் திருவீதி உலா நடைபெறும். விநாயகர் திருவீதி உலா இந்த சிட்கோ நகர் 3வது மெயின் ரோடை சுற்றியுள்ள பகுதி அனைத்து மக்களும் இதனால் பலனடைவார். நன்றி.
சிட்கோ நகரில் 6வது பிளாக்கில் கிட்டத்தட்ட 35 ஆண்டுகளாக இந்த ஆலயத்தை உருவாக்கி இன்றைக்கு தொடர்ந்து ஒவ்வொரு விழாவும் சிறப்பான முறையிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதற்காக இந்த கோயிலை உருவாக்கியவர்களுக்கும் இன்றைக்கு இந்த கோயில் பணியாற்றியவர்களுக்கும்
நன்றி.
வந்து விநாயகரினுடைய அருள் கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.
அருள்
விநாயகனுடைய அருளை பெற்று இந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
வருகிறது.
தொடர்ந்து ஆதரவு கொண்டு கொடுக்கிற வகையிலே இந்த கோயில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதிலே செயலாளராக மதிப்புக்குரிய தேவருடைய உழைப்பு இருக்கிறது. அதே போல இந்த கோயிலின் அருகிலே இருக்கின்ற மதிப்புக்குரிய GK brothers நிறுவனத்தினுடைய தலைவர் மதிப்புக்குரிய கோபாலகிருஷ்ணன் அவர்கள் தொடர்ந்து அன்னதானம் வழங்கி இந்த கோயிலை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார். மற்றும் கணேசன் அவர்கள் மற்றும் மணி, அரவிந்த் மற்றும் அனைவரும் சேர்ந்து இந்த கோயிலை நல்ல முறையில் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு நன்றி, வணக்கம்.